பெரும்பாலான திருமணங்களில் கணவன் மனைவி இன்டிமேட் ஆகிறதில்லை. அவர்கள் ஆரம்பத்தில் ஆர்வமாக இருந்தால் கூட அவர்களுக்கு அது கற்றுக் கொடுக்கப்படுவதில்லை. தேவையற்ற விஷயங்களை பேசுகிறது, சண்டை போடுறதெல்லாம் திருமண வாழ்க்கையில் இயல்புன்னு நினைக்கிறாங்க. அது சரியானதல்ல. நீங்கள் வெறுப்பு பேச்சு பேச பேச, ஈவன் நம்ம காதலித்து திருமணம் பண்ணால் கூட உங்கள் வாழ்க்கையில் ஒரு இன்டிமசி குறைஞ்சிக்கிட்டே வரும். நீங்கள் தாம்பத்திய உறவில் ஈடுபட்டாலும் ரொம்ப இன்டிமேட்டாக இருக்க மாட்டீங்க. இதை பற்றிய ஒரு தெளிவு அவங்களுக்கு திருமணத்திற்கு முன்பாகவே ஒரு கவுன்சிலிங் கண்டிப்பாக கொடுக்கணும். அடுத்ததாக தான் சொல்கிறத கேட்கறது தான் சரி, அதுதான் நெருக்கத்துக்கு சரியான வழின்னு கணவனோ மனைவியோ நினைக்கிறது, அவங்க மேலே உட்கார்ந்துக்கிட்டு அதிகாரம் பண்ணுறது, பவர் ஸ்ட்ரகிள், இது எல்லாமே இன்டிமசிக்கு எதிரானது. சமமாக ரொம்ப நேர்மையாக ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹானஸ்டாக நடந்துக்கிறது, அதோட தவறான வார்த்தைகளை சொல்லாமல் இருக்கிறது, கடுமையான சொற்களை சொல்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் தான் அவங்களுடைய நெருக்கத்தை அதிகமாக்கும். இந்த ரகசியம் தெரியாமல் சின்ன சின்ன விஷயங்களை கோபமாக வெளிப்படுத்துறது, இது இன்டிமசியை காலி பண்ணிடும். அதுக்கப்புறம் அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கான நெருக்கம் இருக்காது. ஏதோ ரெண்டு பேரும் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க, குழந்தைகளுக்காக வாழ்கிறோம், ஒரு நெருக்கம் இல்லாமல் சரி ஊருக்காக வாழ்கிறோம், ஒன்றா இருப்போம் அப்படின்னு வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க, கடமைகளை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த இன்டிமசி இருக்காது. ரியல் இன்டிமசிக்கு நிறைய நம்ம கவனமாக இருக்கணும், நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ள வேணும், அதன்படி நடக்கவும் வேண்டியது இருக்கும். அது அவங்களுடைய வாழ்க்கையை ஒரு அற்புதமான வாழ்க்கையாக மாற்றும்.